அந்நிய பாஷை தேவை, ஆனா அதை விட இறை வசனத்தின் தேவை அதிகம் தேவை. அந்நிய பாஷை பேசுறது நல்லதுதான், அதை விட நல்லது இறைவாக்கு உரைப்பது. எப்படி சொன்னாரு? அதை விட நல்லது இறை வசனத்தை சொல்வது. கவனிச்சுங்களா அந்த வார்த்தைங்களெல்லாம்? அதுக்கப்புறம் ஒரு படி மேலே போவார். இப்போ அவர் சொன்னதை வாசிச்சோன்னா ரொம்ப நீளமாக போவோம். நம்ம சுருக்கமாக போயிட்டு வரலாறுக்குள்ளே போகணும், அபிஷேகத்துக்கு போகணும் இல்லையா? அதனால முதல்ல அதை பார்ப்போம். அழகாக சொல்வார், அந்நிய பாஷை பேசுகிறவர்களை கவனமாய் கேளுங்கள், சபையில் பேசக்கூடாது. அந்நிய பாஷை எங்க பேசக்கூடாது? சத்தமா சொல்லுங்க. நானா சொன்னேன்? பவுலடிகளாரா சொல்லியிருப்பாரா இல்ல கடவுள் சொல்ல சொல்லியிருக்காரா அவரை? அப்ப அது இறை வார்த்தை, கடவுள் சொல்ல சொல்றார். எங்க பேசக்கூடாது அந்நிய பாஷையை? என்ன பண்ணியிருக்காங்க அந்த காலத்துல? சில பேர் கட்டாயப்படுத்திட்டாங்க, பேசிதான் தீருவோம். அப்ப ஒரு ரூல் போடுறார். சரி சரி, அந்நிய பாஷையை பேச வேண்டும் என்று நீங்கள் விரும்பினால் சபையில் ஒருவர் பேசலாம். அப்படி சபையில பேசணும்னு நீங்க வற்புறுத்துறீங்கன்னா எத்தனை பேர் பேசலாம்? எத்தனை பேர் பேசலாம்? சத்தமா சொல்லுங்க. இந்த சட்ட திட்டங்களை தெரிஞ்சு வச்சுக்கோங்க. கும்பலா ஒருத்தர் சொல்ல சொன்னாரு, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, எல்லாரும் பேசுங்கன்னு ஒருத்தர் சொன்னார் பார்த்தீங்களா? நான் சொன்னேன், ஐயா நீங்கள் நாவுகளை லூசாக்கவில்லை, அங்க இருக்கிறவர்கள் எல்லோரையும் லூசாக்கி விட்டீர்கள். நான் தெளிவா போட்டிருக்கு பைபிள்ல, ஒருவர் பேசலாம். அவர் ஒரு எக்ஸப்ஷன் கொடுக்கிறார் பாருங்களேன், அல்லது இருவர் பேசலாம். ஒருவர் அல்லது இருவர் பேசலாம்.